அன்பார்ந்த இறைமக்களே, கிறிஸ்துவின் மறுரூப ஜபக்குழுவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, நம்மளை மகிழ்ச்சியாக இருக்குன்னு கேட்க யார் இருக்கா மக்களே? ஒருத்தருமே இல்லை இறைவனை தவிர. அவர்தான் நம்மேல் அதிக அக்கறையோடு இருக்கிறார் இல்லையா? அதனால் அவரோடு நாம் இணைந்து நடக்கும்போது எல்லா மகிழ்ச்சிக்கும் நமக்கு நிறைவாக கிடைக்கும். இன்று நமக்கு அவர் என்ன இறைவார்த்தை தருகிறார்? ஏனென்றால் நேற்று அவர் சொன்னார், நெபுகத்நேசர் என்ன சொன்னார்? நான் கண்ட காட்சி என்னை கலங்க வைத்தது என்றார். என்ன காட்சி கண்டார் பார்ப்போமா? தானியேல் நூலிலிருந்து அதிகாரம் 4 இறை வார்த்தை 6-8 முடிய. ஆதலால் நான் கண்ட கனவின் உட்பொருளை எனக்கு விளக்கி கூறும்படி பாபிலோனிய ஞானிகள் அனைவரையும் என் முன்னிலைக்கு அழைத்து வர வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தேன். அவ்வாறே மந்திரவாதிகளும் மாய வித்தைக்காரரும் கல்தேயரும் சோதிடரும் வந்து கூடினர். நான் கண்ட கனவை அவர்களிடம் கூறினேன். ஆனால் அவர்களால் அதன் உட்பொருளை எனக்கு விளக்கி கூற முடியவில்லை. இறுதியாக என் சொந்த தெய்வமாகிய பெல்தசாரின் பெயர் சூட்டப்பட்ட தானியேல் வந்தார். அவர் புனிதமிகு கடவுளின் ஆவியால் நிரப்ப பெற்றவர். அவரிடம் நான் கண்ட கனவை கூறினேன். இதுக்கு முன்னால் அவர் கண்ட கனவை கூறாமலே நீங்கள் எனக்கு விளக்கம் தரணும்னு கேட்டார். அப்போ தான் தானியேலு இந்த 3 நண்பர்களையும் கூப்பிட்டு நீங்கள் எனக்காக ஜெபிங்க, அந்த மறைபொருளை இறைவன் எனக்கு விளக்கி கூறணும்னு சொல்கிறாரு இல்லையா? ஆனால் இப்போ அவர் கண்ட கனவை எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க. ஆனால் யாருக்குமே அதை விளக்கி சொல்ல முடியலை இல்லை. ஆமாம், அதனால தான் என்ன சொல்கிறாரு பாருங்க, புனிதமிகு கடவுளின் ஆவியால் நிரப்ப பெற்றவர் தானியேல். அவங்க தெய்வத்துடைய பேரை கொடுத்துருக்கு தானியேலுக்கு இல்லையா? அவரை கூப்பிட்டு நம்ம புனிதமிகு கடவுளின் ஆவியால் நிரப்ப பெற்றவர், அவரிடம் நான் கண்ட கனவை கூறினேன். எல்லார்ட்டையும் மந்திரவாதி, மாய வித்தக்காரன், சோசியம் பார்க்குறவன், குறி சொல்கிறவன் எல்லார்ட்டையும் அரசர் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த கனவு, போன தடவை உள்ள கனவு என்ன சொன்னார்? அந்த 3வது அதிகாரத்தில் உள்ள கனவை சொல்லும்போது வந்து யாருக்குமே சொல்ல முடியலை இல்லையா? 2வது அதிகாரத்தில் உள்ள கனவை யாருக்குமே சொல்ல முடியல, விளக்கம் சொல்ல முடியல. ஏன்னா கனவை சொல்லாமலே அவர் விளக்கம் கேட்குறாரு. அது இறைவனை தவிர வேற யாரையும் சொல்ல முடியாதுல்ல. ஏனென்றால் தானியேலோடு நான் இருக்கிறேன் என்பதற்காக கனவை சொல்லாதவாறும் தானியேல் அந்த கனவையும் கனவின் உட்பொருளையும் சொல்லுமாறும் இறைவனுடைய ஆவி தானியேலை தூண்டுகிறது இல்லையா? அதுபோல தான் இப்போ அரசரே, கடவுளுடைய புனிதமிகு ஆவி இந்த இளைஞனிடம் மட்டும்தான் இருக்குது, அவன் மட்டும்தான் நமக்கு அந்த விளக்கத்தை சொல்ல முடியும்ன்ட்டு அந்த கனவை அவர்கிட்ட சொல்லுகிறார். என்ன கனவு கண்டிருப்பார்? நாளை பார்ப்போமா? இன்று சிந்திப்போம்.
எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்கப்பெறத்துக்கு அளவே இல்லை. ஆமாண்டவரே, நாங்களும் கனவுகளும் காட்சிகளும் காணுகிறோம். ஆமாண்டவரே, அர்த்தமற்ற கனவுகள் அர்த்தமற்ற காட்சிகள் என்று சொல்லும்படி இருக்கிறது. உம்மில் நிறைந்து இருக்கும்போது எல்லாமே நிறைவாக இருக்கும். ஆமாண்டவரே, தூயாவின் வல்லமையால் எங்களை நிறைவுபடுத்தும் ஆண்டவரே. அந்த நிறைவு எங்களை நிறைவாக வழி நடத்தட்டும் ஆண்டவரே. அந்த வழிநடத்தல் பிறரையும் வாழ வைக்கும்படி ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாங்கள் மட்டுமல்ல, பிறரையும் வாழ வைக்கும்படி எங்களை நீர் வழிநடத்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.